திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 617, அதிகாரம் ஆள்வினை உடைமை. ஒரு நாட்டின் அரசர் தன்னிடம் பணியாற்றிய படைத்தளபதிக்கு வயதாகிவிட்டதால் அந்த பதவிக்கு தகுதியான ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார். அதற்கான வித்தியாசமான தேர்வு ஒன்றை வகித்து தகுதியான நபரை தேர்வு செய்ய வேண்டும் என்று நினைத்தார். தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டார். தகுதியுள்ள அனைவரும் குறிப்பிட்ட நாளில் தேர்வுக்காக அரண்மனைக்கு வந்தனர். தேர்வுக்கு வந்தவர்களிடம் தேர்வு பற்றி அரசர் ஒரு சிறிய விளக்கம் அளித்தார். அதாவது, இந்த அரண்மனை கோட்டையின் பின்பக்கத்தில் 40 அடி உயரத்தில் ஒரு பெரிய வாயில் இருக்கிறது. அதன் கதவு நல்ல கனமான உலோகத்தால் ஆனது. இதுவரையிலும் யாராலும் அதை திறக்க முடியவில்லை. அந்த கதவை யார் திறக்கின்றாரோ அவரே எனது தளபதியாக தேர்வு செய்யப்படுவார் என்றார். அரசரின் விளக்கத்தை கேட்டதும், யாராலும் திறக்க முடியாத கதவா என்று கூறியவாறு பாதி கூட்டம் கலைந்து சென்றது. மீதி பேர் அரண்மனைக்கு பின்புறம் சென்று அந்த கதவை பார்த்தார்கள். அதை பார்த்ததும் பிரமித்து போனார்கள். இது உண்மையிலேயே பலமான கதவுதான், இதை எப்படி நம்மால் திறக்க முடியும் என்று அதன் அருகில் கூட செல்லாமல் வந்த வழியே திரும்பினார்கள். ஆனாலும் அந்த கூட்டத்தில் இருந்த ஓர் இளைஞன் மட்டும் முன்னேறி சென்று அந்த கதவின் அருகில் நின்றான். தனது கையை கதவின் மேல் வைத்தான். திரும்பிச் சென்ற கூட்டம் கேலியாக அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. இருப்பினும் அவன் கையால் அதனை தள்ளி பார்த்தான். உடனே கதவு திறந்து விட்டது. அனைவரும் ஆச்சரியத்தால் வியந்தனர். உடனே அரசன் அவனை அழைத்து பாராட்டி, தளபதியாகும் தகுதி உனக்கு தான் இருக்கிறது. முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் முதல் கோழைத்தனம். முயற்சி செய்கிற ஒரு வீரன்தான் எனக்கு தளபதியாக இருக்க வேண்டும் என்று கூறி அவனை அந்த நாட்டினுடைய படைக்கு தளபதியாக்கினார். முயற்சி இல்லாதவனிடம் மூதேவியும் முயற்சி உள்ளவனிடத்தில் ஸ்ரீதேவியும் குடியிருப்பார் என்பதை மடியுலான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலான் தாமரையினால் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். முயற்சி இல்லையெனில் தளர்ச்சி, முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி.